சமூகத்தினுடைய சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய தினமும் போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த பதிவினூடாக நாங்கள் பார்க்க போன்ற விடயங்களாக விடுவிக்கப்பட்ட இஸ்ரேலிய பணைய கைதிகள், இஸ்ரேலை கேலி செய்யும் hamas, Al-Aqsa புயல் நடவடிக்கை பலஸ்தீன பிரச்சினைக்கு புத்துயிர் அளித்துள்ளது ஈரான் வெளியுறவு அமைச்சர், ஈரானின் முடக்கப்பட்ட நிதியை விடுவிப்பது நம்பிக்கையை பெறுவதற்கான அமெரிக்காவின் முதல் படி, பிராந்திய முன்னேற்றங்களில் நம்பகமான பங்காளியாக இருக்க முயற்சிக்கும் ஈரான், இன்று ட்ரம்பின் அஸ்திவாரத்தையே ஆட்டப்போகும் கனடா கையில் எடுத்த பிரம்மாஸ்திரம், இவை பற்றித்தான் இந்த பதிவில் பார்க்க போகின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். பலஸ்தீன போராளி அமைப்பான hamas gaza பகுதியில் நானூற்றி எண்பத்தி இரண்டு நாட்கள் சிறைபிடிக்கப்பட்ட மேலும் எட்டு பணைய கைதிகளை ஜனவரி மாதம் முப்பது வியாழன் அன்று விடுவித்தது. இருப்பினும் இந்த பணைய கைதிகளை விடுவிக்கும் ஹமாஸின் முறைகள் குறித்து இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு கடும் கோபமடைந்தார். நூற்றி பத்து பலஸ்தீன கைதிகளின் விடுதலையை நிறுத்துவதாக israel அறிவித்ததில் இருந்தே இந்த கோபத்தை புரிந்து கொள்ளலாம். செஞ்சிலுவை சங்கத்திடம் பணைய கைதிகளை ஒப்படைத்த போது வெளியிடப்பட்ட காட்சி ஏற்றுக்கொள்ள முடியாதது என்று israel பிரதமர் தெளிவுபடுத்தினார். இஸ்ரேலிய பெண் ராணுவ வீரர் அகம் பெர்கர் என்பவரை hamas வியாழக்கிழமை காலை செஞ்சிலுவை சங்கத்திடம் ஒப்படைத்தது. எவ்வாறாயினும் ஒப்படைக்கப்படுவதற்கு முன்னர் hamas வடக்கு gaza வில் உள்ள யபாலியா அகதிகள் முகாமில் ஒரு கூட்டத்தின் முன் பெர்கரை அணிவகுத்தது. பெர்கருக்கு பிறகு hamas இரண்டு இஸ்ரேலியர்கள் மற்றும் ஐந்து தாய் நாட்டினர் உட்பட ஏழு பணைய கைதிகளை வியாழன் பிற்பகல் செஞ்சிலுவை சங்கத்திடம் ஒப்படைத்தனர். gaza பகுதியில் உள்ள ஏழு பணைய கைதிகளையும் செஞ்சிலுவை சங்கம் தனது படைகளிடம் ஒப்படைத்ததை இஸ்ரேலிய ராணுவம் பின்னர் உறுதிப்படுத்தியது. இந்த ஏழு பணைய கைதிகளை செஞ்சிலுவை சங்கத்திடம் ஒப்படைக்க தெற்கு gaza வில் உள்ள ஹான் யூனிஸ் நகரில் கொல்லப்பட்ட hamas தலைவர் யக்யா சின்வாரின் அளிக்கப்பட்ட வீட்டை hamas தேர்ந்தெடுத்தது. சின்வாரின் வீட்டின் முன் பணைய கைதிகள் ஒப்படைக்கப்பட்ட போது மிகவும் குழப்பமான காட்சி காணப்பட்டது. சம்பவ இடத்தில் திரண்டிருந்த ஆயிரக்கணக்கான பலஸ்தீனியர்கள் பணைய கைதிகளை சூழ்ந்து கொண்டு அவர்களுக்கு எதிராக தாக்குதல் முழக்கங்களை எழுப்பினர். பணைய கைதிகளை செஞ்சிலுவை சங்க வாகனங்களை நோக்கி அழைத்து சென்ற போது ஆயுதமேந்திய hamas போராளிகளும் கூட்டத்தை பின்னுக்கு தள்ளுவதை காண முடிந்தது. குழப்பம் காரணமாக பணைய கைதிகளை செஞ்சிலுவை சங்கத்திடம் ஒப்படைப்பதும் gaza விலிருந்து அவர்களை வெளியேற்றுவதும் தாமதமானது. பின்னர் செஞ்சிலுவை சங்கம் பணைய கைதிகளை gaza பகுதியில் இஸ்ரேலிய படைகளிடம் ஒப்படைத்தது. gaza பகுதியில் நடந்த காட்சி டெல் அவிவை கோபப்படுத்தியது. பணைய கைதிகள் விடுதலையின் போது காணப்பட்ட அதிர்ச்சியூட்டும் காட்சிகளை விமர்சித்த நெதன்யாகு இதுபோன்ற சம்பவங்கள் மீண்டும் நடக்காமல் இருக்க சர்வதேச மத்தியஸ்தர்களுக்கு அழைப்பு விடுத்தார். இதனைத் தொடர்ந்து பணைய கைதிகளுக்கு ஈடாக விடுவிக்கப்பட வேண்டிய பலஸ்தீன கைதிகளின் விடுதலையை நிறுத்துவதற்கு உடனடியாக உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. பணைய கைதிகளை பாதுகாப்பாக விடுவிப்பதற்கு hamas உறுதியளிக்கும் வரை பலஸ்தீன கைதிகள் விடுவிக்கப்பட மாட்டார்கள் என்று இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு தெளிவுபடுத்தினார். மத்தியஸ்தர்களால் வற்புறுத்தப்பட்ட பின்னர் gaza பகுதியிலிருந்து பணைய கைதிகளை பாதுகாப்பான வெளியேற்றம் உறுதி செய்யப்படும் என்று அவர்கள் உறுதியளித்ததாக நெதன்யாகு பின்னர் கூறினார். இதையடுத்து வியாழன் இரவு மேற்கு கரையில் உள்ள ஆஃபர் சிறைச்சாலையில் இருந்து பலஸ்தீன கைதிகளை ஏற்றிச் சென்ற பேருந்துகள் அணிவகுத்து புறப்பட்டன. இதன்போது சில பலஸ்தீன இளைஞர்கள் சிறை வளாகத்திற்கு வெளியே கற்களை வீசியதால் அவர்களை கலைக்க இஸ்ரேலிய படைகள் கண்ணீர் புகை குண்டுகளை பயன்படுத்த தூண்டியது. பலஸ்தீனிய செஞ்சிலுவை சங்கத்தின் கூற்றுப்படி ஆஃபர் சிறைக்கு வெளியே நடந்த மோதலின் போது மூன்று பலஸ்தீனியர்கள் காயமடைந்தனர். கூட்டத்தை கலைக்க இஸ்ரேலிய படைகள் துப்பாக்கிச்சூடு மற்றும் கையெறி குண்டுகளை வீசியும் தாக்குதல் நடத்தியதாக அது தெரிவித்தது. ஆயினும் கூட பேருந்துகள் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு மேற்கு கரையில் உள்ள டமல்லா நகருக்கு அருகில் பெய்துனியாவை நோக்கி சென்றன. அங்கு காத்திருந்த பலஸ்தீனிய கைதிகளின் உறவினர்களிடம் அவர்கள் ஒப்படைக்கப்பட்டனர். இந்த நிலையில் இன்று சனிக்கிழமை மேலும் மூன்று இஸ்ரேலிய கைதிகள் ஹமாஸால் விடுவிக்கப்படவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இதற்கிடையில் ஹமாஸின் வரையறுக்கப்பட்ட பிரிவான ஹசாம் படை பிரிவின் முகமது டெய்ஃப் மற்றும் தியாகிகளான தளபதிகளின் பெயர் எதிர்ப்பு இயக்கத்தின் எதிர்காலத்திற்கு ஒரு பிரகாசமான பாதையாக இருக்கும் என்று இஸ்லாமிய புரட்சி காவலர் படை தெரிவித்துள்ளது. சியோனிச ஆட்சியின் வீரர்களுக்கு எதிரான போரில் புகழ்பெற்ற துணிச்சலான சரித்திரம் படைத்த ஹசாம் படைப்பிரிவின் தளபதியின் தியாகத்திற்கு இரங்கல் தெரிவித்து இஸ்லாமிய புரட்சிகர காவலர் படை ஒரு அறிக்கையில் அவர்களின் ஒளிரும் மரபை கலங்கரை விளக்கமாக கருதுகிறது என்று தெரிவித்துள்ளது. முகமது டெய்ஃப் மற்றும் அல் ஹசாம் படையணியின் மற்ற தியாகிகளான தளபதிகள் குறிப்பாக வரலாற்று Al-Aqsa புயல் நடவடிக்கைக்கு பிறகு போலி மற்றும் குற்றவியல் சியோனிச ஆட்சிக்கு எதிராக தியாகம், பக்தி, எதிர்ப்பு மற்றும் இடைவிடாத போராட்டத்தின் எழுச்சியூட்டும் மற்றும் நீடித்த பக்கத்தை உருவாக்கிய நட்சத்திரங்கள் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. முன்னதாக வியாழக்கிழமை hamas செய்தி தொடர்பாளர் அபு ஒபைதா அல் ஹசாம் படைப்பிரிவின் தளபதி முகமது டெய்ஃப், மூத்த தலைவர்களான Marwan Issa, Ghazi Abu Tama, Raed Thabet மற்றும் ரஃபா சலாமா ஆகியோரின் மரணத்தை அறிவித்தார். வியாழன் பிற்பகல் ஒரு அறிக்கையில் அபு ஒபைதா டெய்ஃப் ஒரு தியாகியாக இரங்கல் தெரிவித்தார். அவரது மரணம் பலஸ்தீனிய மக்களுக்கு பரந்த அரபு மற்றும் முஸ்லிம் உலகிற்கும் இழப்பு என்று கூறினார். அல் ஹசாம் படைப்பிரிவின் தலைமை தளபதி முகமது தீஃபின் தியாகத்தை எங்கள் சிறந்த மக்களுக்கு நாங்கள் பெருமையுடன் அறிவிக்கிறோம் என்று அபு ஒபைதா அறிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. மறுபுறம் ஈரானின் வெளியுறவு அமைச்சர் அப்பாஸ் அராச்சி பலஸ்தீனிய மக்கள் gaza வில் வெற்றி பெற்றதை தொடர்ந்து அவர்களுக்கு வலுவான ஆதரவை தெரிவித்தார். அக்டோபர் ஏழில் அக்ஷா புயல் நடவடிக்கை பலஸ்தீனிய உயிருடன் மீட்டெடுத்ததாக கூறினார். இது பலஸ்தீனத்தை மீண்டும் உயிர்ப்பித்து பிராந்தியத்திலும் உலக அளவிலும் அதை முதன்மையானதாக மாற்றியது என்றும் சுட்டிக்காட்டியுள்ளார். gaza மக்களுக்கு உதவ ஈரானின் தயார் நிலையை அவர் மீண்டும் உறுதிப்படுத்தினார். வெற்றி மற்றும் பலஸ்தீனிய கைதிகள் திரும்புவதற்காக எதிர்ப்பு படைகளுக்கு வாழ்த்துக்களையும் வழங்கியுள்ளார். சிரியாவை பொறுத்தவரை சிரிய மக்களால் ஆக்கிரமிக்கப்பட்ட எந்த சிரிய அரசாங்கத்தையும் ஆதரிப்பதில் ஈரானின் உறுதிப்பாட்டை அராச்சி எடுத்துக்காட்டினார். சிரியாவின் ஸ்திரத்தன்மை மற்றும் பிராந்திய ஒருமைப்பாட்டை பாதுகாப்பதில் ஈரானின் நிலைப்பாட்டையும் அவர் வலியுறுத்தினார். இதேவேளை வெளியுறவு மந்திரி சையத் அப்பாஸ் அராச்சி அல் ஜசீரா அரபுக்கு அளித்த பேட்டியில் தெஹ்ரானுக்கும் வாஷிங்டனுக்கும் இடையே குவிந்துள்ள அவநம்பிக்கை உட்பட பல பிரச்சினைகளை எடுத்துரைத்துள்ளார். மற்ற நாடுகளில் தடை செய்யப்பட்ட ஈரானின் நிதியை விடுவிப்பது ஈரானின் நம்பிக்கையை பெறுவதற்கான அமெரிக்காவின் ஒரு குறிப்பிடத்தக்க தொடக்க நடவடிக்கையாக இருக்கும் என்று ஈரானிய வெளியுறவு மந்திரி சையத் அப்பாஸ் அராச்சி சுட்டிக்காட்டியுள்ளார். நேற்றைய தினம் வெளியிடப்பட்ட அல் ஜசீரா அரபுக்கு அளித்த பேட்டியில் ஆழமான அவநம்பிக்கையை சமாளிப்பதற்கான சவாலை ஒப்புக்கொண்ட அராச்சி, அமெரிக்கா நம்பிக்கையை வளர்க்க பல நடவடிக்கைகளை எடுக்கலாம் என்றும், ஆனால் மற்ற நாடுகளில் ஈரானின் முடக்கப்பட்ட சொத்துக்களை வெளியிடுவது முதன்மையானது என்றும் வலியுறுத்தியுள்ளார். நாங்கள் அமெரிக்காவுடன் ஒரு நீண்ட உறவை கொண்டுள்ளோம். துரதிருஷ்டவசமாக இந்த வரலாறு மிகவும் மோசமான மற்றும் எதிர்மறையான நிகழ்வுகள் மற்றும் நிலைப்பாடுகளால் நிறைந்துள்ளன. இது ஈரான் இஸ்லாமிய குடியரசுடன் அமெரிக்கா கொண்டுள்ள விரோதம் மற்றும் பகைமையை காட்டுகிறது என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இஸ்லாமிய புரட்சியின் தொடக்கம் மற்றும் ஈரான் இஸ்லாமிய குடியரசின் ஆரம்பம் முதல் ஈரானுக்கு எதிரான அமெரிக்காவின் இந்த விரோத போக்கையும் நடவடிக்கைகளையும் நாங்கள் தொடர்ந்து எதிர்கொண்டோம் என்று அவர் கூறினார். அணுசக்தி ஒப்பந்தம் மற்றும் லெப்டினன்ட் ஜெனரல் சுலைமானி படுகொலை மற்றும் பிற தாக்குதல்கள் அனைத்தையும் விரோதம் நிறைந்த வரலாறு மற்றும் மிக முக்கியமான அவநம்பிக்கை நிறைந்த வரலாறாகும். அமெரிக்காவினால் ஏற்பட்ட இந்த அவநம்பிக்கை அனைத்தையும் ஒரே வார்த்தையில் ஈடு செய்ய முடியாது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். புதிய அமெரிக்க நிர்வாகத்தின் நிலைப்பாடுகளை ஈரான் உன்னிப்பாக கண்காணித்து வருவதை சுட்டிக்காட்டிய அராச்சி, முன்னாள் அமெரிக்க நிர்வாகம் ஈரானுக்கு எதிராக நல்ல நிலைப்பாடுகளை கொண்டிருக்கவில்லை என்பது மட்டுமல்லாமல் மிகவும் விரோதமான நிலைப்பாடுகளையும் ஈரான் மீதான அழுத்த கொள்கையையும் ஈரானுக்கு எதிரான கடுமையான பொருளாதார தடைகளையும் கொண்டிருந்தது. புதிய அமெரிக்க நிர்வாகத்தின் நிலைப்பாடுகள் மற்றும் அவர்கள் ஈரான் அணுசக்தி ஒப்பந்தம் அல்லது ஈரானின் அணுசக்தி திட்டம் ஆகியவற்றின் அடிப்படையில் என்ன கொள்கைகளை மேற்கொள்கிறார்கள் என்பதை நாங்கள் நெருக்கமாக பின்பற்றுகிறோம், அதற்கேற்ப நமது நிலைகளை மாற்றிக்கொள்வோம் என்றும் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி டிரம்பின் கீழ் புதிய அமெரிக்க நிர்வாகத்துடன் உரையாடலின் புதிய அத்தியாயத்தை திறக்க ஈரான் தயாராக உள்ளதா என்பதற்கு பதிலளித்த அராச்சி, ஒரு புதிய பக்கத்தை திறக்க ஒரு காரணம் இருக்க வேண்டும். இந்த நேரத்தில் அதற்கான காரணம் இல்லை என்று நினைக்கிறேன். ஆனால் மறுபக்கம் அமெரிக்கா என்ன கொள்கைகளை ஏற்றுக்கொள்கிறது மற்றும் இந்த கொள்கைகளின் விளைவாக உரையாடல்களின் அடிப்படையில் ஒரு புதிய சூழல் உருவாக்கப்படுமா என்பதை நாம் பார்க்க வேண்டும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். இதேபோன்று ஈரானின் இஸ்லாமிய குடியரசின் தொடர்ச்சியான முயற்சியானது பயனுள்ள மற்றும் நம்பகமான உறுப்பினராகவும் பிராந்திய ஏற்பாடுகளில் பங்குதாரராகவும் இருப்பதாகவும் ஈரானிய துணைத் தலைவர் முகமது டெசா அரேஃப் கூறுகிறார். ஈரான் ஒரு பார்வையாளராக மாறுவது உறவுகளை ஆழப்படுத்துவதற்கான மற்றொரு படியாகும். இது இந்த முக்கியமான பொருளாதார அமைப்பின் செயல்பாடுகளில் நாட்டின் மிகவும் பயனுள்ள பங்கை காட்டுகிறது. ஈரானின் பொருளாதார ராஜதந்திரம் பிராந்திய மற்றும் பலதரப்பு வழிமுறைகளுக்கு அதிக முக்கியத்துவம் அளித்து ஆற்றல், புதிய தொழில்நுட்பங்கள் மற்றும் போக்குவரத்து போன்ற முக்கிய துறைகளில் மற்ற நாடுகளுடன் உறவுகளை விரிவுபடுத்துவதற்கு தெஹ்ரானின் தயார் நிலையை வெளிப்படுத்தியதாக அரேஃப் கூறுகிறார். ஈரான் ஆறு உறுப்பு நாடுகளுக்கு இடையே வர்த்தகத்தை எளிதாக்குவது தவிர ஈரான் பாரசீக வளைகுடா மற்றும் ஓமன் கடலில் உள்ள தனது துறைமுகங்களின் போக்குவரத்து திறன்களை வலுப்படுத்த தயாராக உள்ளது என்றும் அவர் கூறியுள்ளார். இறுதியாக கனடா மீது கூடுதல் வரிகளை விதித்தாலோ கனடாவை அமெரிக்காவின் ஐம்பத்தி ஓராவது மாகாணமாக மாற்ற அழுத்தம் தந்தாலோ அமெரிக்கா கடுமையான விளைவுகளை சந்திக்க நேரிடும் என்று கனடா எச்சரித்துள்ளது. அமெரிக்காவிற்கு அனுப்பப்படும் அனைத்து விதமான மின்சாரம் எரிபொருளையும் நிறுத்துவோம் என்று கனடா தெரிவித்துள்ளதாக கூறப்படுகிறது. இன்று கனடா மீது ட்ரம்ப் இருபது சதவீத வரியை விதிக்க வாய்ப்புள்ளதாக தகவல் வெளியாகியுள்ள நிலையில் கனடா எச்சரிக்கை விடுத்துள்ளது. பனாமா கால்வாய் மற்றும் கிரீன்லாந்து இரண்டும் அமெரிக்காவுடன் இருக்க வேண்டிய பகுதிகள். இந்த பகுதிகளை அமெரிக்காவிற்கு கொண்டு வர வேண்டும். இல்லையென்றால் அதற்காக படைகளை கூட அனுப்புவோம், தேவைப்பட்டால் மொத்த இராணுவத்தை கூட அனுப்புவோம். கனடாவை பொறுத்தவரை அப்படி இல்லை, அவர்களுக்கு பொருளாதார அழுத்தம் தருவேன் என்று எச்சரிக்கை விடுத்திருந்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் கனடா ஒரு நாளைக்கு சுமார் இரண்டு புள்ளி ஏழு ஆறு மில்லியன் பீப்பாய்கள் கச்சா எண்ணெயை அமெரிக்காவிற்கு ஏற்றுமதி செய்தது. இது அமெரிக்க கச்சா எண்ணெய் இறக்குமதியில் அறுபது சதவீதமாகும். அந்த அளவிற்கு அமெரிக்கா கனடாவை நம்பியுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் கனடா ஒரு நாளைக்கு சுமார் ஏழு புள்ளி ஒரு பில்லியன் கன அடி இயற்கை எரிவாயுவை அமெரிக்காவிற்கு ஏற்றுமதி செய்தது. இது அமெரிக்க இயற்கை எரிவாயு இறக்குமதியில் குறிப்பிடத்தக்க அளவாகும். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் கனடா சுமார் ஐம்பத்தி மூன்று டெராவாட் மின்சாரத்தை அமெரிக்காவிற்கு ஏற்றுமதி செய்தது. கணக்குப்படி பார்த்தால் மின்சாரம், கச்சா எண்ணெய், இயற்கை எரிவாயு என்று அனைத்திற்கும் கனடாவையே அமெரிக்கா நம்பியுள்ளது. இந்த நிலையில் இன்று கனடா மீது ட்ரம்ப் இருபது சதவீத வரியை விதிக்க வாய்ப்புள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை காமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam media டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.